வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான பயிற்சி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்கிறது மூலிமா நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள தொடர்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக ஆரம்பிக்கும். இந்த பயிற்சி வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சால் கூட போதும், உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் ஒரு நல்ல பிணைப்பு ஏற்படும். அது மூலிமா நமக்கு வேண்டின எல்லா வளங்களையும் நம்மளால் ஈர்க்க முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம உடம்புல வந்து 7 சக்ரா இருக்கும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதில் ஒவ்வொரு சக்ராக்கும் ஒவ்வொரு விதமான தன்மையை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. இதை வந்து ஏற்கனவே நிறைய தடவை நாங்கள் வீடியோஸ் போட்டிருந்தோம். இதை வந்து சுருக்கமாக இன்றைக்கி பார்த்தலாம். இந்த சக்ரா மெடிடேஷனை முக்கியமாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த சக்ராஸ்க்கும் நமக்கும் என்ன தொடர்புங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ சக்ராஸுங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறது வந்து அந்த நவ கோள்கள் அப்படிம்பாங்க. அதில் 7 கோள்களோட எனர்ஜி தான் ரொம்ப முக்கியம். ராகு கேதுங்கிறது வந்து நிழல் கிரகங்கள். ஓகேங்களா? இப்போ மற்ற 7 கோள்களோட எனர்ஜியை ஈர்க்கிறதுக்கு நம்ம உடம்பு வந்து ஒரு 7 லேயர் வந்து உடம்புக்கு வெளியில் ஏற்படுத்தியிருக்கும். அந்த லேயருக்கு பேர் தான் ஆரா அப்படிம்பாங்க. அந்த ஒவ்வொரு லேயரும் ஒவ்வொரு கிரகத்தோட எனர்ஜியை ஈர்க்கிறதுக்காக நம்ம உடம்பால் உருவாக்கப்பட்டிருக்கும். அதில் ஒரு குறிப்பிட்ட லேயர் வீக் ஆச்சுன்னா அந்த குறிப்பிட்ட கிரகங்கள்லேருந்து வர எனர்ஜி வந்து நம்மளால் ஈர்க்க முடியாமல் போயிடும். உதாரணமாக சனி கிரகத்தோட எனர்ஜி ஈர்க்கிறதுக்கு ஒரு லேயர் இருக்கும், ப்ளூ கலர் லேயர். அந்த லேயர் மூலிமா தான் சனி கிரகத்தோட எனர்ஜியை ஈர்த்து அந்த லேயர்லேருந்து நம்ம வாங்கிக்குவோம். நம்ம உடம்பு வந்து அந்த லேயர்லேருந்து அந்த சக்தியை வாங்கிக்கும். டைரெக்டாக கோள்களோட எனர்ஜி நம்ம மேலே மோதுச்சுன்னா அந்த எனர்ஜி நம்மளால் தாங்க முடியாது. அதை ஃபில்ட்ரு பண்ணி உடம்புக்கு தகுந்த மாதிரி மாற்றி ஈர்க்கிறது தான் அந்த ஆராவோட வேலை. ஒரு குறிப்பிட்ட கிரகம் வந்து உச்சம் நீச்சம் அப்படின்னு சொல்கிறது எப்படின்னா, அந்த குறிப்பிட்ட கிரகத்தோட எனர்ஜியை ஈர்க்கக்கூடிய வகையில் அந்த ஆரா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அது உச்சத்தில் இருக்குன்னு அர்த்தம். குறிப்பிட்ட கிரகத்தோட எனர்ஜியை ஈர்க்க முடியாமல் போச்சுன்னா அந்த கிரகம் நமக்கு நீச்சத்தில் இருக்குது, லோவாக இருக்குன்னு அர்த்தம். அப்போது அந்த குறிப்பிட்ட கிரகத்தோட லேயர் வந்து ரொம்பவே வீக்காக இருக்குது. அந்த லேயர் ஸ்ட்ராங் பண்ணோம்னா அந்த கிரகத்தோட எனர்ஜியை நம்மளால் ஈர்க்க முடியும். இப்படி தான் வந்து நம்ம ஜாதக கோளாறை நம்மளால் சரி பண்ண முடியும். இப்போ இந்த பயிற்சியை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பொதுவாக எல்லோரும் மூலாதார சக்கராலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சக்ரா மெடிடேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம துரிய சக்கரம், க்ரௌன் சக்ரா, அந்த சக்ராலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம மூலாதார சக்கராவில் வந்து முடிக்கிறோம். எப்போவுமே meditation பண்ணும்போது கடைசியாக மூலாதாரத்தில் வந்து முடிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இந்த பயிற்சி ஸ்டார்ட் பண்ணலாம். அமைதியாக உட்காந்துக்கோங்க. இந்த பயிற்சி வந்து தரையில் நீங்கள் சமணங்கால் போட்டு உட்காந்துட்டு பண்ணலாம், சேரில் உட்காந்துட்டு பண்ணலாம். முதுகு தண்டு நேராக வைக்கிற மாதிரி உட்காந்துக்கோங்க. இந்த பயிற்சி வந்து செய்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா 2 மணி நேரம் கழித்து தான் பண்ணணும். உங்கள் உச்சந்தலைக்கு மேலே ஒரு பிரபஞ்ச சக்தி வாய்ந்த ஒரு குளோப் இருக்கிற மாதிரி ஒரு பால், அந்த பால் வந்து பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து நமக்கு கொடுக்குற மாதிரி பாவனை பண்ணிக்கோங்க. உங்கள் தலைக்கு மேலே ஒரு அடிக்கு மேலே அந்த பால் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். கற்பனை பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட வலது கை எடுத்து உச்சந்தலையில் இப்படி லைட்டாக 3 முறை சுற்றுங்க கிளாக் வைஸில். அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸில் 3 முறை, மறுபடியும் கிளாக் வைஸில் இது மாதிரி 3 முறை சுற்றுங்க. சுற்றி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட துரிய சக்கரால அந்த சக்தி வந்து தூண்டப்படும். அதனால் அந்த பகுதியை கண்களை மூடி கவனிங்க. கண்களை மூடி கவனிச்சுக்கிட்டு ஓம்ங்கிற சவுண்டை வந்து உற்பத்தி பண்ணும். ஓம், வாயை திறந்துட்டு ஓன்னு சொல்லுங்கள், வாயை மூடிட்டு இம்முன்னு சொல்லுங்கள். அந்த சவுண்டு வந்து உங்கள் உச்சந்தலையிலேருந்து வைப்ரேட் ஆகி உங்கள் உடம்பு ஃபுல்லாக பரவுற மாதிரி பாவனை பண்ணுங்கள். இது பண்ணும்போது உங்கள் கையில் அந்த துரிய சக்கரத்துக்கான முத்திரையை வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு சக்கராக்கும் சில முத்திரைகள் இருக்குது, 2-3 முத்திரைகள் இருக்குது. அது முத்திரையில் உங்களுக்கு எந்த முத்திரை சுலபமாக இருக்கோ அதை நீங்கள் பயிற்சி பண்ணிக்கோங்க. அதை வந்து லிங்க்கில் கொடுக்குறோம். தனித்தனியாக ஒவ்வொரு சக்ராஸ்க்கும் டீட்டெயிலாக கொடுத்துருப்போம். அதில் நீங்கள் பார்த்து உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அந்த முத்திரையை தேர்ந்தெடுத்து பயிற்சி பண்ணுங்கள். இப்போ இந்த இதில் வந்து எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தோம்னா 1 மணி நேரம் பக்கம் ஆயிரும். அதனால் இந்த இதில் வந்து கலர்ஸையும் சவுண்டையும் மட்டும் சொல்கிறேன். முத்திரைகளை நீங்கள் அந்த லிங்க்கில் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி 9 முறை வைப்ரேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த உச்சந்தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பந்திலிருந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக வயலட் கலர் எனர்ஜி வந்து உடம்பு ஃபுல்லாக பரவுது. அந்த எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த சூரிய ஒளியிலேருந்து டஸ்ட்டு வரும்ல புள்ளி புள்ளியாக, அந்த மாதிரி அந்த கலரில் இருக்கக்கூடிய எனர்ஜி வந்து உடம்பு ஃபுல்லாக பரவுற மாதிரியும், உடம்புக்குள்ளேயும் உடம்புக்கு வெளியிலையும் நம்ம அமர்ந்திருக்கிற ரூம் ஃபுல்லாக பரவுற மாதிரி நம்ம பாவனை பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பாவனை பண்ணுங்கள். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது பண்ணும்போதும் சவுண்டு வைப்ரேட் பண்ணும்போதும் நீங்கள் முத்ரா வச்சுக்கோங்க. அந்தந்த சக்கராக்குரிய முத்ரா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது நம்ம ரெண்டாவது ஆக்னா சக்கராக்கு வந்துடும். புருவ மத்தியில் இருக்கக்கூடிய சக்கரா ஆக்னா சக்கரா. அந்த பகுதியில் உங்கள் வலது கை ஆள்காட்டி விரலை வச்சு 3 முறை கிளாக் வைஸ்லையும் வைஸில் 3 முறையும் மறுபடியும் கிளாக் வைஸில் 3 முறையும் இப்படி சுற்றி விட்டுக்கோங்க. சுற்றி விட்டு அந்த பகுதி மேலேயே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கண்களை மூடிக்கோங்க. கண்களை மூடிட்டு அந்த பகுதியில் ஓம் சவுண்டை வைப்ரேட் பண்ணுங்கள் 9 முறை. ஓம் வைப்ரேட் பண்ணும்போது உங்கள் இங்கிருந்து அந்த சவுண்டு உற்பத்தி ஆகி உடம்பு ஃபுல்லாக பரவுற மாதிரி பாவனை பண்ணுங்கள். அந்த சமயத்தில் அந்த ஆக்னா சக்கராக்குரிய முத்திரையை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஆக்னா சக்கராவிலிருந்து அந்த சவுண்ட் உற்பத்தி ஆகி உடம்பு ஃபுல்லாக பரவுற மாதிரி பாவனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கையில் முத்திரையை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் உச்சந்தலைக்கு மேலே ஒரு அடிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பந்திலிருந்து லாவெண்டர் கலர், அந்த கலர் எனர்ஜி வந்து உடம்பு ஃபுல்லாக பரவுற மாதிரியும், உங்கள் உடம்புக்குள்ளேயும் உடம்புக்கு வெளியிலையும் நீங்கள் அமர்ந்திருக்கிற அறை முழுவதும் அந்த எனர்ஜி பரவுற மாதிரி பாவனை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பாவனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த சக்கராக்கு வர்றோம். அடுத்த சக்கரா வந்து த்ரோட் சக்கரா, விசுக்தி சக்கரா, தொண்டை பகுதியில் இருக்குது. இந்த சக்கராவை நம்ம இதே மாதிரி தான் ஆக்டிவேட் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணுன்னா, உங்கள் 2 கைகளை இந்த மாதிரி தேய்ங்க. தேய்ச்சிக்கிட்டு இடது கையை பின்பகுதியில் வச்சுக்கோங்க, கழுத்தில். முன்பகுதி வந்து இப்படி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு 30 செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம இதுக்குரிய சவுண்டை வந்து நம்ம வைப்ரேட் பண்ண போகிறோம். இதுக்குரிய சவுண்டு என்னென்னா ஹம், HAM, ஹம் அப்படின்னு சொல்லிட்டு 9 முறை அந்த சவுண்டை வைப்ரேட் பண்ணால் தொண்டை பகுதியிலேருந்து உற்பத்தி ஆகி உடம்பு ஃபுல்லாக அந்த சக்தி வந்து பரவுது. அந்த சவுண்டோட அலைகள் வந்து உடம்பு ஃபுல்லாக பரவுது. இந்த மாதிரி நீங்கள் 9 முறை பரவ விட்டுக்கோங்க. அந்த சமயத்தில் நீங்கள் தொண்டை சக்ரா, அதாவது த்ரோட் சக்ராக்குரிய முத்திரையை கையில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் முத்ரா கையிலேயே வச்சுட்டு இருங்க. வச்சுக்கிட்டு இருந்துக்கிட்டு இந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த விசுக்தி சக்ரா அதுக்குரிய கலர்ஸை நம்ம பயன்படுத்த போகிறோம். அந்த தலைக்கு மேலே இருக்கக்கூடிய பிரபஞ்ச பந்திலிருந்து அதுக்குரிய நிறம் வந்து வெளிப்படுது. அதுக்குரிய நிறம் என்ன அப்படின்னா ஸ்கை ப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய நீல நிறம். அந்த நீல நிற எனர்ஜி வந்து அந்த பிரபஞ்ச பந்திலிருந்து உடம்பு ஃபுல்லாக நமக்கு பரவுது. உடம்புக்குள்ளேயும் பரவுது, வெளியிலையும் பரவுது. நம்ம இருக்கிற அறை முழுவதும் அந்த நீல கலர் எனர்ஜி வந்து பரவுற மாதிரி பாவனை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் பாவனை பண்ணிக்கோங்க. அடுத்த சக்ராக்கு வரோம். அடுத்த சக்ரா அநாதக சக்ரா. இதை வந்து லவ் சக்ரா, ஹார்ட் சக்ரான்னு சொல்லுவாங்க. நம்ம நெஞ்சுக்குழி பகுதியில் இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வலது கையால் கிளாக் வைஸில் 3 முறை இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. ஆன்டி கிளாக் வைஸில் 3 முறை இப்படி சுற்றி விட்டுக்கோங்க. லைட்டாக டச் பண்ணால் போதும், ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம். கிளாக் வைஸில் 3 முறை, ஆன்டி கிளாக் வைஸில் 3 முறை, மறுபடியும் கிளாக் வைஸில் 3 முறை அந்த மாதிரி சுற்றி விட்டு அந்த பகுதி மேலேயே கவனத்தை வைங்க. கவனத்தை வச்சுக்கிட்டு அதுக்குரிய சப்தத்தை நம்ம வெளிப்படுத்த போகிறோம். அதுக்குரிய சப்தம் என்ன அப்படின்னா எம், YAM, M அப்படின்னு சொல்லி 9 முறை அந்த பகுதியிலிருந்து அந்த சப்தத்தை வெளிப்படுத்தி அந்த சப்தத்தை உடம்பு ஃபுல்லாக நீங்கள் பரவ விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதுக்குரிய நிறத்தை நம்ம பயன்படுத்த போகிறோம். நம்ம தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பந்திலிருந்து பச்சை நிற ஆற்றல் வந்து உடம்பு ஃபுல்லாக பரவுற மாதிரியும், உடம்புக்குள்ளேயும் உடம்புக்கு வெளியிலையும் நம்ம அமர்ந்திருக்கிற ரூம் ஃபுல்லாக அந்த எனர்ஜி பரவுற மாதிரி பாவனை பண்ணிக்கோங்க. சரிங்களா? அந்த எனர்ஜி வந்து பரவுற மாதிரி பாவனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்த சக்கராக்கு வர்றோம். அடுத்த சக்கரா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிப்பூரக சக்கரா. இதை சோலார் பிளக்ஸஸ் அப்படிம்பாங்க. இந்த சக்கராவை நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். தொப்புள் பகுதி மேலே வலது கை வச்சு கிளாக் வைஸில் 3 முறையும், ஆன்டி கிளாக் வைஸில் 3 முறையும், மறுபடியும் கிளாக் வைஸில் 3 முறையும் சுற்றி விட்டுக்கோங்க. சுற்றி விட்டுக்கிட்டு தொப்புள் பகுதி மேலேயே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்குரிய முத்ரா, மணிப்பூரக சக்கராக்குரிய முத்ரா வச்சுக்கிட்டு அதுக்குரிய சவுண்டு நம்ம வைப்ரேட் பண்ண போகிறோம். அதுக்குரிய சவுண்டு என்ன அப்படின்னா ரம், RAM, ரம், ரம் அப்படின்னு சொல்லி தொப்புள் பகுதியிலேருந்து அந்த சவுண்டு உற்பத்தி ஆகி உடம்பு ஃபுல்லாக பாவனை பண்ணிக்கோங்க பரவுற மாதிரி. இந்த மாதிரி 9 முறை பண்ணி முடித்ததுக்கப்புறம் அடுத்தது வந்து நம்ம இதுக்குரிய நிறத்தை பயன்படுத்த போகிறோம். இதுக்குரிய நிறம் எது அப்படின்னா மஞ்சள் நிறம். மஞ்சள் நிற ஆற்றல் வந்து நம்ம தலைக்கு மேலே இருக்கக்கூடிய பிரபஞ்ச பந்திலிருந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக பரவுது. மேலேருந்து ஷவர் ஆகுது, அப்படியே உடம்புக்குள்ளேயும் பரவுது, உடம்புக்கு வெளியிலையும் நம்ம அமர்ந்திருக்கிற ரூம் ஃபுல்லாக பரவுது. இந்த மாதிரி 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பாவனை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த சக்ரா சுவாதிஷ்டான சக்ரா, சாக்ரல் சக்ரான்னு சொல்லுவாங்க. இது நீருக்குரிய சக்ரா. இந்த சக்ராவை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னா, நம்ம அடிவயிற்று பகுதி, தொப்புள் பகுதியிலேருந்து ஒரு 5 விரலை கீழே வச்சிங்கன்னா அந்த அடிவயிற்று பகுதியில் இருக்கும். அந்த அடிவயிற்று பகுதியில் கிளாக் வைஸில் இப்படி சுற்றி விடுங்க, ஆன்டி கிளாக் வைஸில் மறுபடியும் மறுபடியும் கிளாக் வைஸில் இப்படி சுற்றி விடுங்க. இந்த மாதிரி 3 முறை சுற்றி விட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு இதுலேயும் அடுத்தது அந்த பகுதியிலேயே கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு அதுக்குரிய முத்ரா வச்சுக்கிட்டு அதுக்குரிய சவுண்டை வந்து நம்ம வைப்ரேட் பண்ண போகிறோம். வம், VAM, வம். வம்முங்கிற சவுண்டு வந்து அந்த அடிவயிற்று பகுதியிலேருந்து உற்பத்தி ஆகி உடம்பு ஃபுல்லாக பரவுற மாதிரி பாவனை பண்ணிக்கிறோம். வம் அப்படின்னு வைப்ரேட் பண்ணுறோம். வைப்ரேட் பண்ணும்போது அதுக்குரிய முத்திரை வச்சுக்கோங்க, சுவாதிஷ்டான சக்கராக்குரிய முத்திரை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைப்ரேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்குரிய நிறத்தை நம்ம பயன்படுத்த போகிறோம். நம்ம தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச பந்திலிருந்து அதுக்குரிய நிறத்தை நம்ம ஆற்றலை நம்ம வாங்க போகிறோம். அதுக்குரிய நிறம் என்ன அப்படின்னா ஆரஞ்சு நிறம். ஆரஞ்சு நிற எனர்ஜி வந்து அந்த பிரபஞ்ச பந்திலிருந்து உற்பத்தியாகி நம்ம உடம்பு ஃபுல்லாக பரவுது, உடம்புக்கு வெளியில் பரவுது, நம்ம அமர்ந்திருக்கிற ரூம் ஃபுல்லாக பரவுது. ஓகேங்களா? இது வந்து 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம மூலாதார சக்கராவுக்கு வர்றோம். மூலாதார சக்கரா எப்படி ஆக்டிவேட் பண்ணுறேன்னா அதுக்குரிய ஒரு ஆசனம் இருக்குது. அந்த ஆசனத்தில் அமர்ந்துக்கலாம், இல்லாட்டி சாதாரணமாக இருந்துக்கிட்டு உங்களோட ஆசன வாயை மெதுவாக சுருக்கி மெதுவாக விடணும். 9 முறை அது மாதிரி பண்ணணும். ஆசன வாய்ங்கிறது நம்ம மோஷன் போகிற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த துளையத்தான் ஆசன வாயும்பாங்க. அதை வந்து நல்லா மெதுவாக சுருக்குங்க, மெதுவாக ரிலீஸ் பண்ணுங்கள். இது மாதிரி 9 முறை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட மூலாதார சக்கராங்கிறது உடம்போட நடு மைய பகுதியில் இருக்கும். அந்த பகுதியை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு அதுக்குரிய சவுண்டை வந்து வைப்ரேட் பண்ண போடும். அதுக்குரிய சவுண்டு என்னென்னா லம், LAM. இப்போ நீங்கள் மூலாதார சக்கராக்குரிய முத்ரா வச்சுக்கிட்டு அந்த சவுண்டை வைப்ரேட் பண்ணுங்கள். 9 முறை வைப்ரேட் பண்ணி அந்த பகுதியிலேருந்து உற்பத்தி ஆகி உடம்பு ஃபுல்லாக பரவுற மாதிரி பாவனை பண்ணுங்கள். இந்த மாதிரி 9 முறை பண்ணதுக்கப்புறம் அதுக்குரிய நிறத்தை பயன்படுத்த போகிறோம். அதுக்குரிய நிறம் எதுன்னா சிகப்பு நிறம். அந்த சிகப்பு நிறம் வந்து நம்ம தலைப்பகுதிக்கு மேலே இருக்கக்கூடிய பிரபஞ்ச பந்திலிருந்து உற்பத்தி ஆகி உடம்பு ஃபுல்லாக பரவுற மாதிரி பாவனை பண்ணுங்கள். உடம்புக்குள்ளேயும் உடம்புக்கு வெளியிலையும் பரவுது, நம்ம அமர்ந்திருக்கிற அறை முழுவதும் பரவுது. இந்த மாதிரி பரவி முடிச்சதுக்கப்புறம் நம்ம 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் கவனம் வச்சுக்கிறோம் மூலாதார சக்கரா மேலேயே. அதுக்கப்புறம் பயிற்சியை முடிச்சுக்கிறோம். நீங்கள் பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் கைகளை வந்து சாமி கும்பிட்ற மாதிரி இது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களோட வேண்டுதலை, உங்களுக்குரிய நல்ல எண்ணத்தையும் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க, மனசுக்குள்ளே பண்ணி முடிச்சுக்கோங்க. இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கட்டாயம் ஒரு மூச்சு பயிற்சி இருக்குது. அந்த மூச்சு பயிற்சியை பண்ணி இந்த தவத்தை முடிங்க. அப்போ தான் வந்து அந்த எனர்ஜி உடம்பு ஃபுல்லாக பரவும், ஃப்ளோ நல்லாயிருக்கும். ஒவ்வொரு சக்கராக்குரிய அந்த ஃப்ளோ வந்து நல்லாயிருக்கும், உடம்புல உயிர் சக்தி நல்லா ஸ்ட்ராங் ஆகும். இந்த பயிற்சி நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாளாவது பண்ணுங்கள். தினமும் பண்ணுறது நல்லது. இதுக்குரிய நேரம் காலையில் பண்ணலாம், இல்லாட்டி சாயந்தரம் பண்ணலாம். சாயந்தரம் வந்து நீங்கள் 4:30லேருந்து 7 மணிக்குள்ளே பண்ணுங்கள். காலையில் பண்ணுறது வெயில் வரும்போது பண்ண வேண்டாம், வெயில் வராதது வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு 8 மணி வரைக்கும் பண்ணிங்கன்னா கூட போதும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒவ்வொரு சக்கராவை பற்றியும் டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். அது குறித்த தன்மைகள், அதனால் நமக்கு என்னென்னலாம் நடக்குதுங்கிறது, அது சம்மந்தப்பட்ட வீடியோ லிங்க்ஸ் வந்து நாங்கள் கொடுக்குறோம், அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மூச்சு பயிற்சியோட லிங்க்கையும் கொடுக்குறோம். இது ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.